ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னா, டெலிவரி ஆயிட்ட அப்புறம் அமௌண்ட் வந்துச்சா இல்லையான்னு சொல்லிட்டு போன வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோவில் அமௌண்ட் வரலன்னா நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம வந்து ப்ரெக்னென்ட் ஆகிட்டு டுவெல் வீக்ஸ் ஆகும்போது இந்த மாதிரி வந்து கவர்மெண்ட்லாம் நம்ம அட்டை போட்டுக்கணும். இது வந்து நம்ம க்ரீன் கார்டுன்னு சொல்லுவாங்க. கவர்மெண்ட்டில் வந்து இந்த மாதிரி நம்ம அட்டை போட்டுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலும் அவைலபிளாக இருக்குது. இல்லை பக்கத்தில் வந்து அங்கன்வாடி சொல்லுவாங்களே, பால்வாடி, அங்கெல்லாம் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி வந்து போட்டுக்கலாம். அங்கே வந்து நர்ஸ்லாம் இருப்பாங்க, அவங்க வந்து நமக்கு ரெஜிஸ்டர் பண்ணி கொடுப்பாங்க. நம்மளுக்குன்னு ஒரு நர்ஸை வந்து அலாட் பண்ணுவாங்க. இந்த டீட்டெயிலாம் நான் வந்து போன வீடியோவே ஃபுல்லாகவே சொல்லியிருப்பேன். ஜஸ்ட் இன்ட்ரோக்கு மட்டும் சொல்லிக்கிறேன். இப்போ வந்து எனக்கு டெலிவரி ஆகி கரெக்டாக வந்து நைன் மந்த் கிட்ட ஆயிடுச்சு. இன்னும் எனக்கு அமௌண்ட்டே வரல. பிப்ரவரி மந்த்து வந்து எனக்கு டெலிவரி ஆச்சு. எனக்கு வந்து ஏப்ரல் வந்து ஸ்டார்டிங் நினைக்கிறேன். அப்போ வந்து ஒரு த்ரீ தௌசண்ட் ருபீஸ் அமௌண்ட் வந்து எனக்கு கிரெடிட் ஆச்சு. அதுக்கப்புறம் எனக்கு அமௌண்ட்டே வரல. ஸோ அதனால நான் என்ன பண்ணேன் பார்த்தீங்கன்னா, ஜூலை ஜூலைன்னு நினைக்கிறேன், ஜூலை எண்டில் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணேன். ஒன் not four number வந்து ஒன் not four youtube ல பார்த்து தான் வந்து கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணேன். ஸோ கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணிட்டு அந்த நம்பர் கொடுப்பாங்க. அவங்க வந்து நம்மளோட நேமு, இதுதான் ரிஜிஸ்டர் ஃபோன் நம்பராக கேட்டுட்டு, இல்லை வேறு ஃபோன் நம்பர்னா ரிஜிஸ்டர் என்ன ஃபோன் நம்பர் கொடுத்துருந்தீங்க இந்த க்ரீன் கார்டில், அந்த வந்து நம்பரை நம்ம சொல்லிக்கணும். அப்புறம் நம்மளுக்கு வந்து ஏரியா என்ன ஏரியா கேட்பாங்க, அந்த ஏரியா சொல்லிட்டு எங்கே டெலிவரி ஆச்சுன்னு கேட்பாங்க. ஸோ அந்த ஹாஸ்பிட்டலில் சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து வெயிட் பண்ணுங்க, நாங்கள் வந்து காலை வந்து கனெக்ட் பண்ணுறோம்னு சொல்லிடுவாங்க. ஸோ இந்த காலை கனெக்ட் பண்ணுறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட ஆகும். அவ்வளோ நம்ம லைன்லேயே பொறுமையாக இருக்கும். நம்மளுக்கே வந்து கொஞ்சம் வெறுப்பாயிடும். ஏன்னா நான் ஒரு த்ரீ கால்ஸ் பண்ணிப்போம், த்ரீ கால்ஸ்க்கும் வந்து ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆச்சு, ஃபைவ் மினிட்ஸ் மேலே தான் ஆச்சு. ஸோ காலை வந்து கனெக்ட் பண்ணிடுவாங்க. எனக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஜென்ஸ் தான் பேசியிருந்தார். ஸோ அவர் வந்து என்ன கேட்டார்னா, உங்கள் நேம் என்ன, அப்புறம் எப்போ டெலிவரி ஆச்சு, டேட்டு, எந்த ஹாஸ்பிட்டலு, எந்த இடம், நீங்கள் கார்டு வந்து எந்த இடத்துல போட்டீங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இதில் இருக்க இந்த நம்பர் கேட்பாங்க. ஆர்சிஹெச்ஐடின்னு சொல்லிட்டு நம்பர் இருக்கும். இதுதான் நம்மளுக்கு அலர்ட் பண்ண நம்பர். ஸோ இந்த நம்பர் கேட்பாங்க. அதையும் நம்ம சொல்லிட்டு நம்மளோட ஸ்டேட்டஸ் வந்து எதில் இருக்குன்ட்டு வந்து சொல்லுவாங்க. எனக்கு வந்து ப்ராசஸிங்கில் இருக்கு மேம், கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு மட்டும் எனக்கு சொல்லிட்டாங்க. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறமா எனக்கு வந்து எந்த அமௌண்ட்டும் வரல. ஸோ நான் என்ன பண்ணேன்னா, கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் லாஸ்ட்டில் செப்டம்பர் லாஸ்ட்டில் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்து ரேஸ் பண்ணேன். ஸோ அதே வந்து ஒன் not ஃபோருக்கு கால் பண்ணேன். ஸோ நான் ஒரு மார்னிங்கில் கால் பண்ணேன். கால் பண்ணிவிட்டு எனக்கு வந்து திருப்பி வந்து எல்லாமே கேட்டாங்க. அதான் நேமு, எங்கே ஹாஸ்பிட்டலில் டெலிவரி ஆச்சு, அதெல்லாம் கேட்டுட்டு திருப்பி வெயிட் பண்ணுங்க, காலை கனெக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலை கனெக்ட் பண்ணாங்க. காலை கனெக்ட் பண்ணும்போது ஒரு வந்து ஒரு லேடி ஒருத்தவங்க பேசினாங்க. ஸோ அவங்க பேசுகிறதே வந்து ஒரு மாதிரி வந்து ஆ ம் ஒரு மாதிரி வந்து ஒரு ரூடாக இருக்குது. நம்ம வந்து கவர்மெண்ட் அமௌண்ட்டு தான் கேட்குறோம், என்னமோ அவங்க வீட்டு காசாக கேட்ட மாதிரி வந்து ஒரு மாதிரி வந்து பேசினாங்க. சரி சொல்லிட்டு நான் அப்படியே வந்து சரி நம்ம கேக் நம்ம எதுக்கு இந்த காசை விடணும்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். ஸோ அதே மாதிரி அவங்கள வந்து எல்லா டீட்டெயிலும் கேட்டுட்டு உங்கள் கம்ப்ளைண்ட் வந்து நான் ரேஸ் பண்ணியிருக்கேன், இப்போ தானே கம்ப்ளைண்ட் பண்ணீங்க, ஆக நான் எப்போ கம்ப்ளைண்ட் பண்ணேன், ஜூலை எண்டில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு திருப்பி செப்டம்பர் எண்டில் வந்து திருப்பி கம்ப்ளைண்ட், இப்போ தானே ரேஸ் பண்ணீங்க, திருப்பி என்ன உங்களுக்கு கா ரேஸ் பண்ணுறீங்க ஆஷா வந்து கேட்கும்போது எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னு சரி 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 விட்டாச்சு, கம்ப்ளைண்ட்டும் ரேஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா எனக்கு எதுவுமே வரல. பட் எனக்கு வந்து மந்த்லி மந்த்லி அந்த பால்வாடி அங்கன்வாடி இருக்குது பார்த்தீங்களா, இந்த கார்டு ரிஜிஸ்டர் பண்ண இடம் இல்லை. நான் அங்கன்வாடியில் வந்து ஒரு சும்மா வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கேன். அங்கே அந்த சத்து மாவுலாம் கொடுப்பாங்களா, அங்கே வந்து எனக்கு மாதம் மாதம் சத்து மாவுலாம் எனக்கு வரும். அந்த நர்ஸ் வந்து எனக்கு கால் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு வீடியோ கால் வந்து பண்ணிவிட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் இப்படி இப்படி கா கண்ணசைங்க அப்படின்னு வந்து எனக்கு சொல்லுவாங்க. வீட்டுக்கே வந்துடுவாங்க. வீட்டுக்கு வந்துட்டு இந்த மாதிரி வீடியோ மட்டும் பிடிச்சிட்டு இந்த மாதிரி எனக்கு வாங்கினேன் அந்த மாதிரிலாம் வந்து சொல்லுவாங்க. அங்கே இங்கே வந்து என்னாச்சு, அவ்வளோதான் ஸ்டாப்பிங்.
ஸோ நான் இந்த கார்டு போட்ட ஹாஸ்பிட்டலில் வந்து எனக்கு டெலிவரி ஆகிட்ட அப்புறம் பாப்பா வந்து பேர், பாப்பாவோட பேர், ஸோ பாப்பா வந்து டேட்டு, பிறந்த டேட்டு, அப்புறம் டைமிங் மட்டும் கேட்டுட்டு அவ்வளோதான் வந்து. அதோட அவங்க வந்து எனக்கு வந்து எதுவுமே கால் எதுவுமே பண்ணல. ஒரு வாட்டி மட்டும் நான் அவங்களுக்கு மெசேஜ் பண்ணேன், இந்த மாதிரி வந்து காசு எப்போ மேம் வரும்னு சொல்லிட்டு. அவங்களாம் வெயிட் பண்ணுமா வரும்னு சொன்னாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவங்க கிட்ட எனக்கு கான்டாக்டே இல்லை. ஸோ லாஸ்ட்டாக நான் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணேன். எப்போனா இப்போ தான் வந்து ரீசெண்டாக வந்து அக்டோபர் இப்போ லாஸ்ட்டு அக்டோபர் எண்டில் வச்சுக்கோங்களேன், அக்டோபர் எண்டில் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணேன். ஸோ கம்ப்ளைண்ட் வந்து சேம் அதே மாதிரி வந்து ஒன் not ஃபோருக்கு கால் பண்ணேன். அவங்க வந்து டீட்டெயிலாம் வாங்கிட்டு வெயிட் உங்கள் காலை வந்து நான் வந்து கனெக்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எனக்கு கனெக்ட் பண்ணாங்க. இது வந்து சிக்ஸ் மினிட்ஸ் ஆயிடுச்சு, ஃபைவ் மினிட்ஸ் மேலே ஆயிடுச்சு. கனெக்ட் பண்ணாங்க. ஒரு லேடி தான் என்கிட்ட பேசினாங்க. இந்த மாதிரி வந்து உங்களோட ஐடி சொல்லுங்க. என்ன ஐடின்னு நான் என்ன நினச்சேன்னா வந்து இந்த ஆர்சிஹெச் ஐடி போல இருக்குன்னு சொல்லிட்டு நான் இதை சொல்ல ஸ்டார்ட் பண்ணேன். இல்லை இல்லை நீங்கள் கம்ப்ளைண்ட் ஆல்ரெடி ரேஸ் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு ஒரு ஐடி கொடுத்துருப்பாங்க, அந்த ஐடியை சொல்லுங்க அப்படின்னோன்னா எனக்கு வந்து ஒன்றுமே புரியல. ஐடியா அந்த மாதிரி எனக்கு எதுவும் சொல்லலையேன்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். இல்லை நான் இப்போ சொல்லிக்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு நாலு டிஜிட் நம்பர் சொன்னாங்க. சப்போஸ் நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறதால இருந்தாலும் சரி, இல்லைன்னா வந்து உங்களுக்கு வந்து யாருன்னா கால் பண்ணாலும் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ஐடியை வந்து சொல்லுங்க, இதுதான் உங்களோட கம்ப்ளைண்ட் ஐடின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. லாஸ்ட் ரெண்டு காலில் எனக்கு சொல்லாதவங்க இந்த தேர்ட் கால் அவங்க வந்து சொன்னாங்க எனக்கு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ஐடின்னு சொல்லிட்டு என்னோட டீட்டெயில்ஸ் திருப்பியும் நம்மளோட இந்த R C H number, name, husband name, date, எந்த ஹாஸ்பிட்டலு, நீங்கள் எந்த ஹாஸ்பிட்டலில் கார்டு போட்டீங்க, இதெல்லாம் கேட்டாச்சு. இந்த டீட்டெயிலும் நான் எல்லாமே சொல்லியாச்சு.
ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நைன்த் மந்த் வந்து இப்போ தானே வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு, சரி வெயிட் பண்ணுங்க வரும்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. தேர்டு காலில் எனக்கு சொல்லியாச்சு. மறுநாள் என்ன பண்ணுறாங்கன்னா, நான் ரிஜிஸ்டர் பண்ண பார்த்தீங்களா இந்த ஹாஸ்பிட்டலில் எனக்குன்னு ஒரு நர்ஸ் அலாட் பண்ணாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து எனக்கு ரொம்பவே க்ளோஸு. வாட்ஸ்அப்லேயும் நாங்கள் பேசிப்போம். ஸோ அவ்வளோதான், அவங்க கான்டாக்ட் இல்லை, சும்மா வாட்ஸ்அப்பில் நம்பர் சேவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து ஸ்டேட்டஸ்லாம் போட்டு அந்த மாதிரிலாம் பார்ப்போம்ல, அந்த மாதிரி இருந்தாங்க. ஸோ எனக்கு கால் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சொன்னாங்க, நான் வந்து ஒன் மந்த் லீவ்ல இருக்கேன்டா, நீ கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணியிருக்கியா மேடம், எனக்கு தெரிஞ்ச பொண்ணு தானே நீ, ஏன் நீ ஏன் எப்படிப்பா ரேஸ் பண்ண? நிஜமால மேம் எனக்கு தெரியாது. இந்த மாதிரி வந்து அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, உங்களுக்கு கால் பண்ணி திட்டிருக்காங்க போல இருக்கு. இந்த மாதிரி வந்து என்ன உங்களோட உங்களோட பேஷண்ட் வந்து எனக்கு கால் பண்ணி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சீனியர் வந்து கேட்டிருக்காங்க போல இருக்கு. ஒரு கம்ப்ளைண்ட் ரேஸ் ஆயிருக்கு, இந்த மாதிரி வந்து என்ன அவங்களுக்கு நீங்க ரெஸ்பான்ஸ் பண்றீங்களா இல்லையா, அவங்க வந்து உங்களோட ஃபாலோப்ல இருக்காங்களா இல்லையான்னு சொல்லிட்டு, ஃபாலோப்ல இருந்தா அவங்க ஏன் வந்து கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ண போறாங்க அப்படின்னு வந்து என்னமோ திட்டிருக்காங்க போல இருக்கு. இவங்க கால் பண்ணிட்டு என்னடா கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணியிருக்கேன், நான் தான் சொன்னேன்ல காசு வரும்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி டெலிவரி முடிஞ்சோன்னே அவ்வளோதான் அவங்களோட அவ்வளோதான் அவங்களோட ஃபாலோஅப் போல இருக்கு, இதுக்கு மேலே நம்ம தான் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கணும், டெலிவரி முடிஞ்சிருச்சுல அப்படிதான் நான் நினச்சேன். ஆனால் அவங்க வந்து எனக்கு இன்ஃபார்ம் பண்ணலை, உனக்கு வந்து ஃபுல்லாக ஹாஸ்பிட்டல் நெக்ஸ்ட்டு அமௌண்ட் வர்றது முடிகிற வரைக்கும் உனக்கு நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எனக்கு தெளிவாக சொல்லலை. அதுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க, உனக்கு அமௌண்ட் வர வரைக்கும் நீ என்கிட்ட தான்டா கேட்கணும், உனக்கு எந்த சம்மந்தப்பட்ட இதில் ஏதாச்சும் வந்து உனக்கு இந்த கார்டு போட்ட இடத்துல ஏதாச்சும் ஒரு இஷ்யூ வந்துச்சுன்னா, இப்போ இந்த கார்டு ரிலேட்டடாக ஏதாச்சும் இஷ்யூ வந்துச்சுன்னா கூட நீ என்னதான்ப்பா வந்து கேட்கணும், நீ வந்து கம்ப்ளைண்ட்லாம் ரேஸ் பண்ணக்கூடாது. அப்புறம் தான் அவங்க வந்து எனக்கு சொல்கிறாங்க. ஐயோ இது தெரிஞ்சதுன்னா நான் கம்ப்ளைண்ட்டே ரேஸ் பண்ணியிருக்க மாட்டேன், இவங்க கிட்டே போய் டேரெக்டாக வந்து கேட்டிருப்பேன். எனக்கு வந்து இது தெரியல. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு அமௌண்ட் வரலன்னா உங்களுக்கு எந்த நர்ஸை வந்து அலாட் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து கால் பண்ணி கேளுங்க, இந்த மாதிரி அமௌண்ட் வரல, அவங்கள கேட்டுகிட்டே இருங்க. கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு தான் வந்து கொஞ்சம் ஃபால்ட் ஆகும். ஸோ அவங்களுக்கு தான் பிளாக் மார்க் மாதிரி போட்டுருவாங்க. ஸோ அவங்களோட ஒர்க்குக்கு வந்து ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்துடும். ஏன்னா வந்து அவங்க நம்மளால வந்து அவங்களுக்கு வந்து டிஸ்டர்ப் ஆகிடும். இது எனக்கு தெரியாதனால நான் கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ எனக்கு இப்போ தெரிஞ்சிருச்சு, இந்த மாதிரி நம்ம எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு அலாட் பண்ண நர்ஸ் கிட்ட தான் கேட்கணும். ஸோ நம்ம வந்து கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணக்கூடாது. இப்போ கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணனால அவங்களுக்கு வந்து செம்ம திட்டு விழுந்துருச்சு. ஸோ என்னால் வந்து அவங்க பாவம் திட்டு வாங்கினாங்க. இத்தனைக்கும் அவங்களுக்கு வந்து உடம்பு வேற சரியில்லை. ஸோ அதுவே ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு. எனக்கு தெரியாது மேம், தெரிஞ்சதுன்னா நான் அந்த மாதிரி பண்ணியிருக்கவே மாட்டேன். எனக்கு வந்து ஒருத்தவங்க சொன்னாங்க, நீங்கள் கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணுங்க இந்த மாதிரி வரலனான்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. இத்தனைக்கும் அவங்களும் வந்து ஒரு நர்ஸ் மாதிரி தான். ஸோ அவங்களே வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க, எனக்கு தெரியாது. அவங்க சொல்லியிருக்கலாம் என்கிட்ட வந்து இந்த மாதிரி வந்து உனக்கு எங்கே உனக்கு என்ன நர்ஸ் அலாட் பண்ணாங்களோ அவங்க கிட்ட கேளுடா அந்த மாதிரி எனக்கு சொல்லியிருக்கலாம். சொல்லியிருந்தா நான் இவங்க கிட்டே வந்து கேட்டிருப்பேன்.
இவங்களும் வந்து எனக்கு டீட்டெயிலாக சொல்லலை, உனக்கு ஃபுல்லாக அந்த அமௌண்ட் விழுற வரைக்கும் நான் தான்ப்பா உனக்குன்னு சொல்லிட்டு சொல்லலை. ஸோ அதனால இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் இவ்வளோ ப்ராப்ளமே வந்துச்சு. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து அமௌண்ட்டு வந்து உங்களுக்கு வரலன்னா முதல் ஸ்டெப்பு இந்த கார்டை எடுங்க. உங்களோட நர்ஸ் வந்து அலாட் பண்ணி வச்சுருப்பாங்க, கீழே அவங்களோட நேமு ஃபோன் நம்பர் இருக்கும், அது கால் பண்ணி கேளுங்க. சப்போஸ் அவங்க அட்டென்ட் பண்ணலன்னா நீங்கள் எங்கே வந்து ரிஜிஸ்டர் பண்ணீங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டலில் போய் கேளுங்க. அப்படி இல்லை எந்த ரெஸ்பான்ஸுமோ இல்லைன்னா அப்புறம் வந்து நீங்கள் ஒன் not ஃபோருக்கு வந்து கால் பண்ணி கம்ப்ளைண்ட்டை ரேஸ் பண்ணுங்க, அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் அமௌண்ட் வந்துச்சுன்னா உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ pregnancy வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ போட்டிருப்பேன். எனக்கு என்னென்ன இஷ்யூஸ்லாம் வந்தது, பிசிஓடி ப்ராப்ளம் இருந்தது, pregnancy டைமில் வந்து வாட்டர் ப்ராப்ளமாக இருந்துச்சு, ஸோ மில்க் சப்ளை வந்து அந்த ப்ராப்ளமாக இருந்துச்சு, நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் நான் ஃபேஸ் பண்ணியிருந்தேன். pregnancy டிப்ரெசிஷன், pregnancy அப்போ வந்து ஒரு டிப்ரெஷனு, ஸோ இதெல்லாம் வந்து நான் டீட்டெயிலாக வந்து ஒரு ஒரு வீடியோலாம் சொல்லியிருப்பேன், அந்த வீடியோலாம் பாருங்கள். ஸோ இந்த கார்டு எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருப்பேன். ஸோ இந்த கார்டில் வந்து அமௌண்ட்டு எப்படி வந்துச்சா இல்லையான்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். இப்போ லாஸ்ட்டாக வந்து இந்த கார்டில் அமௌண்ட் வரலன்னா எப்படி கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணிருக்கோம் சொல்லியிருக்கேன்.
ஒரு சின்ன நோட்ஸ் மாதிரி இது. நான் வந்து அது க்ரீன் கார்டுன்னு சொல்லியிருப்பேன். ஏன் அது நான் க்ரீன் கார்டுன்னு சொன்னேன்னா, இப்போ நான் ஹாஸ்பிட்டலுக்குலாம் போகும்போது pregnancy டைமில் பச்சை கார்டு எடுத்துகிட்டு வந்தீங்களா, கவர்மெண்ட்ல போட்டிருப்பீங்களா அந்த பச்சை கார்டு, அதை எடுத்துகிட்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்பாங்க. எந்த ஹாஸ்பிட்டல் போனாலும் பால்வாடியில் போனாலும். ஸோ அதனால தான் அது க்ரீன் கார்டு நான் சொல்லிட்டேன். அதோட பேர் வந்து M C P card, mother and child protection card.
So வீடியோவை ஃபுல்லாகவே பாருங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துக்கு பெல் பட்டன் தட்டி விட்டுக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay, bye.